சம்போ மகா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகா சிவகுலதவர் கொழுந்தே நம்மை சீருடன் ஆள்பவரே. கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. ஆதிக்கும் காரணமே பிள்ளை முகே ஆனந்த பூரணமே.
ஆதிக்கும் காரணமே பிள்ளை முகே ஆனந்த பூரணமே.
ஆதிக்கும் காரணமே பிள்ளை முகே ஆனந்த பூரணமே. கீதையை எழுதி தந்து பக்தர் குல கீர்த்தி விநாயகனே.
கீதையை எழுதி தந்த பக்தர் குல கீர்த்தி விநாயகனே.
சித்தி விநாயகனே. நல்லதோர் செயலிலெல்லாம் துணை நிற்கும் வல்லவன் கணபதி.
வல்லவர் செயலிலெல்லாம் நின்ற வல்லவன் கணபதியே.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவரே கணேசா.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
சித்தி விநாயகனே. சிவகுலதவ கொழுந்தே சிவகுலதவ கொழுந்தே சிவகுலதவ கொழுந்தே நம்மை இங்கே சீருடன் வாழ்பவரே. கணபதி எங்கள் குல சித்தி விநாயகனே. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நமக்கு ஒரு காலகாலத்தில் உள்ள சொல்ல முடியல. காரணம், யார் யார் அந்த எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலையை செய்யணுங்கிறத நாம எடுத்து சொல்வது அவர்களே புரிந்து கொள்ளணும். ஆனா இன்றைக்கு வந்திருக்க நாரதர் சரியா நம்மளை அனுப்பிச்சு விட்டுருக்கார். முதல்ல அவருக்கு நன்றி, அவர் அறங்காட்டியுமே சொல்லி ஆகணும் இல்லையா? அப்ப நீங்க நல்லா இருக்கீங்க. நல்லா இருந்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா இருக்கும் நினைக்கிற வாழ்க்கையில அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். வரட்டும், பிறகு பார்த்துக் கொள்வோம். நாரதர் வருகிறார். அவர் வருகையை அழகாக எதிர்பார்ப்போமே.
கனலில் கருவாகி புனலில் உருவா கந்தன் ஊர் எந்த ஊர்?
தினமும் மறவாமல் தினமும் தினக்கில் மனிதர்களின் சிந்தை ஊர். உங்கள் கோயில் கொண்ட வடிவேலை கண்ட சுகம் என்னவோ.
குண்டகாலில் கோவில் கொண்ட வடிவேலன் கொண்ட சுகம் என்னவோ?
கொண்ட பல பெயர் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ. அழகன் முருகன் நாவினில் கூடிதல் இளவன் பெயர் கொண்டதே.
அழகன் முருகன் ராவினில் குடித இளவன் பெயர் கொண்டதே.
பழகும் தமிழ் பாட்டில் அவ்வை மூதாட்டி பழனி என சொன்னதா, ஞான பழனி என சொன்னதா. கதலில் கருவாகி புனலில் உருவான் கந்தனூர் எந்த ஊர். கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்கள் சிந்தையூர். வாழும் மனிதர்களில் சிந்தையூர்.
முருகா, அடியடின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள் ஐயா.
வர வேண்டும் நாரதர். அற்புதமான முறை கனலில் கருவாகி கந்தனூர் எந்த ஊர் தெரியாதா?
புனலில் உருவான எந்த ஊரு
தாங்களுக்கு தெரியாத ஊரா? யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
வியாபாரம் கேள்வி இருக்கார்கள்.
இன்றைக்கு தமிழில் எழுதப்பட்ட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அற்புதமான விஷயம் எங்கே பொதிக்கப்பட்டிருக்கு?
வடநாட்டிலே அமெரிக்குடைய பல்கலைக்கழகத்தில் கூட்டியிருக்காங்க,
இன்றைக்கு இத்தாலியில வந்து நம்மளுடைய தமிழ் தாயினுடைய பாடல் எங்க ஒலிக்குது? இத்தாலியில் ஒலிச்சிட்டு இருக்கு. நாம் பெரும்பாலும் ஒரு நிகழ்ச்சியில பெரும்பாலும் அதை பயன்படுத்துறோமா? கிடையாது. அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசு என்ன செய்திருக்கிறா? தமிழ் தாயுடைய பாடலை தேசிய கீதத்தை முடித்துதான் நிகழ்ச்சியை நடத்தணும் ஒரு கணக்கு இருக்கு.
நடத்த இருக்கார்கள்.
இன்றைக்கு நாடகத்தில் நாம என்ன செய்யணும்னா, முதன் முதலாக தமிழ் தாய் பாடலை பாடி விடிய காலம் தான் தேசிய கீதத்தை முடிக்கணும் கணக்கு உண்டா இல்லையா?
பாடித்தான் இருக்கணும். இதுதான் உண்மையும் கூட. உண்டு, இதுதான் உண்மை.
யாராவது செய்யறோமா?
யாரும் செய்யறதே கிடையாது.
யாரும் செய்யறது இல்ல. அடுத்தவங்க செய்யறாங்களே, நாம செஞ்சாகணும் இல்லையா?
நிச்சயமாக. இப்ப
ஏன்னா ஒரு உலகத்தினுடைய மனிதனுடைய வாழ்க்கையில் என்னன்னா, உன்ன ஒரு மனிதனுக்கு என்ன தேவை?
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம்.
அதாவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது மூணு மட்டும் இருந்தா போதுமா?
இருப்பிடம் பத்தாது இல்லையா?
ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் தேவைன்னா அந்த தேவைகளுக்கான விஷயங்களை அறியக்கூடியதுக்கு என்ன தேவை?
மனிதனுக்கு முதல்ல அறிவு வேணும், கல்வித்தரம்,
முதல்ல கல்வி வேணும், அந்த அறிவு வேணும். இந்த அறிவு என்பது ஒன்று இருந்தால் எதன் மூலமாக சம்பாதிக்க முடியும், எதன் மூலமாக பொருளை ஈட்ட முடியும், எந்த வகையிலும் தெரிஞ்சு இருந்தா மட்டும்தான் நம்ம செய்ய முடியும்.
வழியை வகுக்க முடியும், செய்ய உண்மைதான்.
அதனால அழகா சொல்லியிருக்க, அன்றைய காலத்திலே கல்விக்கு கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு.
ஒருவருக்கு மாடெல்லாம் மற்ற பையன் இருக்கார்கள்.
ஏன்னா கேடில் விழிச்செல்வம், கேடில் விழிச்செல்வம் என்ன? கேடு என்பது என்ன? அழிவு. இந்த அழிவு என்பது கேடு இல்லாத, அதனால கேடில் அழகாக ஐயன் வள்ளுவர் எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க திருக்குறளை. கேடு என்பது அழிவு, இல் என்பது கேடு இல்லாத, அழிவில்லாத, கேடில்லாத, கேடில் விழிச்செல்வம் தான்.
விழிச்செல்வம்,
அப்ப அழிவில்லாத விழி செல்வத்திலே சிறந்த செல்வம் என்ன சொல்லுவேன்?
கல்வி செல்வம் மட்டும்தானே,
கல்வி செல்வத்துங்கிறதுக்காகத்தான் விழிச்செல்வமா. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு போர்ல வந்து வெற்றி பெறும் போது என்ன செய்வாங்கன்னா, புறமுதுகுல வெற்றி அடைஞ்சு அவனை ஏத்துக்க மாட்டாங்க.
வெற்றியே கிடையாது.
அதே நேரத்துல விழுப்புன்னு சொல்லக்கூடிய மார்புல பட்டிருக்க அதுதான் சிறந்த வெற்றியாளனா.
மார்பல பஞ்சாத வெற்றி.
அதனாலதான் விழு என்பது சிறந்த. அப்ப கேடில் விழுச்செல்வமா சிறந்த செல்வம் எது?
கல்வி செல்வம்,
அதாவது அழிவில்லாத செல்வம் கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு. மாடல்ல மாடல் என்ன?
மாடெல்லாம் மற்றவை.
மாடு என்பதுதான் செல்வமா. இன்றைக்கு நம்ம உலகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தர் வீட்டுல என்ன இருக்கணும்? காலையில எந்திரிச்சு நாம் பார்ப்பதற்கு தேவையான கோமாதா என்று சொல்லக்கூடிய பசு இருக்கணும்.
பஸ் இருக்கணும்,
மாடு இருந்தா தான் மிகப்பெரிய செல்வமா. அதனாலதான் மாடு உலகத்துல சொல்லுவாங்க, கிராமத்துல சொல்லுவாங்க, எவர் குடி கெட்டாலும் இடையர் குடி மட்டும் கெடாது என்பாங்க.
கிடக்கூடாது, கிடாதுன்னு சொல்வார்கள்.
இடையர் குடி ஏன் கெடாதுன்னா, ஒவ்வொருத்தர் இடையர் வீட்டுல என்ன இருக்குமா?
ஒரு ஆடு மாடாவது நிற்கும்.
மாடு இருக்குமா. அதனாலதான் மாடல்ல மற்றவை. அந்த செல்வத்திலே சிறந்த செல்வம் என்ன? மாடு. இப்படி கல்விக்காக என்ன செய்யறாங்கன்னா, படிக்க வைக்கிற நோக்கத்துக்காக இன்னைக்கு செயல்பட்டு இருக்கோம். யாருக்காக? படிக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக. அன்னைக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எத்தனை தலைவர்கள் என்னென்ன வேலையை செய்திருக்காங்க அதை பாருங்கிற விஷயத்தை சொல்ல வரேன். சென்னையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக சாப்பாடு தருகிற படி என்று சொன்னதாம். அதற்கு பிறகு என்ன பண்ணுச்சான், சென்னை மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களிலும் நான் மதிய சாப்பாடு தர்றேன் படிதான் சொல்லி யார் சொன்னா? பெருந்தலைவர் காமராஜர் சொல்றாராம்.
காமராஜர்
மதிய உணவோடு சேர்ந்து என்னன்னா சத்துணவு தருகிறேன் சொல்லி, மதிய உணவோடு சேர்ந்து சத்துணவும் தருகிறேன் சொல்லி ஐயா எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாராம்.
சத்துணவு சேர்த்து
மதிய உணவு எதற்காக? படிக்க வேண்டும் என்பதற்காக. அப்படி படிக்க வைக்கும் பொழுது மதிய உணவோடு சேர்ந்து உங்களுக்கு முட்டை தருகிறேன் சொல்லி யார் சொன்னா? முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முட்டையோடு சேர்த்து சாப்பாடு தர படி அப்படின்னு சொன்னாரா. முட்டை பிடிக்கலையா, முட்டையோடு சேர்ந்து வாழைப்பழமும் தருகிறேன் படி என்று சொல்லி சொன்னாரா. அதற்கு பிறகு என்னாச்சு?
அம்மையார் அவர்கள் என்ன பண்ணாங்க? புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் கலவை சாதம் தர்றேன் படி, கலவை சாதத்தோடு சேர்ந்து மடிக்கணினியும் தர்றேன் படி, சைக்கிளும் தர்றேன் படி என்று சொல்லி நம்மளையெல்லாம் படிக்க வைப்பதற்காக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
கற்பித்ததை மட்டும் தெய்வம்னு சொல்வார்கள்.
மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். இந்த 3 4 பேருமே இணையாக இருக்கக்கூடியது என்னன்னா, இந்த மாதாவோடு யார் இருக்கணும்? நம்ம பெற்ற தாய் தந்தை இருக்காங்க பத்தியா?
நல்லது சொல்ல
பெற்ற தாய் தந்தை தான் வாழ்க்கையில சொல்லணும், எடுத்து சொல்லணும். யாருக்கு சொல்றோமா?
யாரு சொல்றது?
சொன்னா கேட்கிறோமா?
எல்லா தப்பும் நம்ம செஞ்சு விட்டு காலம் கெட்டு போச்சுக்கிறோம்.
சொல்ற மாதிரி சொன்னா கேட்கிற மாதிரி கேட்கும். அதுக்காகத்தான் இன்றைக்கு என்ன பண்ணிருக்காங்க, மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்ன செய்யணும், அவர்களுக்கான ஒரு உறவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக 2.5 வருடங்களுக்கு இந்த மாணவர்கள்லாம் படிக்காம போனாங்க பார்த்தீங்களா?
எதுக்கு இது?
அதற்காக விட்டு போன கல்வியை இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லித் தரணுங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு இல்லம் தேடி என்கிற ஒரு அற்புதமான கல்வி கொண்டு வந்திருக்காங்க.
அருமையான கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
அப்படி இல்லம் தேடி கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது மூலமாக மாணவர்களும் பயனடைந்தார்கள். அந்த மாணவர்களோடு இந்த மாணவர்களாக நாம் செல்லக்கூடிய நாடக கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்களும் 2.5 வருடங்களாக பயன்பட வேண்டிய விஷயத்தை பயனடைஞ்சாங்களா இல்லையா?
பயன்பெற்றோம், பயனடைஞ்சோம்.
இதெல்லாம் எதற்காக செய்யறாங்க? படிக்கிறதுக்காகத்தான். இந்த நாடகம் உட்கார்ந்து பாக்குறாங்க, எதற்காக பார்க்கிறாங்க? விஷயங்களே நல்ல விஷயங்கள் தெரியுமா என்பதை தெரிஞ்சுக்க உட்கார்ந்துருக்காங்க.
விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான்.
இல்லைன்னா முடியுங்களா? முடியாது இல்லையா? முதல்ல வந்த நாடகம் முதல்ல வரவேற்பை கொடுத்து பிறகு பேச வேண்டிய விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்போம். வீணாகான பிரியரே,
வீணாகான பிரியரே,
வீணாகான பிரியரே, வருந்தவ வீணாகான பிரியரே, பிரியரே. திலக சஞ்சாரியே நாரதரே,
லோக சஞ்சாரியே
திலக சஞ்சாரி தேவர்க்கு பகாரி, திலக சஞ்சாரி தேவர்க்கு பகாரி, அரிசையின் மைந்து நின்று அடையும் தபானிகமீதா வீணாக்கான பிரியரே, வருந்தவ வீணாக்கான பிரியரே, பிரியரே. திலக சஞ்சாரி சிந்தும் தேன் துளிதழ்களில் ஓரும், சிந்தும் தேன் துளிதழ்களில் ஓரும், தென்வேந்த ஆயிரம் நினைவுகள் ஓடும், கருவோ கவியோ கவிதை சுவையோ,
கவியோ கவிதை
விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில், விருந்தோ கொடுத்தாள் விழுந்தாள் மடியில், பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் நின்றது,
உந்தன் வீடு தேடி வந்தது.
இன்னும் வேண்டுமா என்பது. நீரும் எங்கெங்கு சென்றீர் நாரதரே, நேராக ஏது கண்டீர்? நீரும் எங்கெங்கு சென்றீர், நேராக ஏது கண்டீர்? எந்தனுக்கு அழகாக எடுத்துரைப்பீர். தாங்கள் இன்று அதிகாலை யாராரை கண்டு வரக்கூடிய மார்க்கமாக ஏதேனும் செய்தி கொண்டாந்தீர்களா?
கந்தா கடம்பா கார்த்திகை பாலா அடியனின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். காலை எழுந்தது நேவரிசல் முடித்து மூர்த்திகள் மூன்றையும் தரிசித்து கீர்த்திகள் அனைத்தையும் பெற்று பிறகு தாங்களை காண வருகையில் பூலோகத்தில் வேலிமலைச்சரண அருகவிலே திரைச்சொலி மத்தியிலே அழகான ஒரு அற்புதமான கனியை கண்டு வந்து முருகா.
திணைச்சோழ மத்தியில அழகான அற்புதமான மத்தியில கனியவே காணாமே.
கனி அது கனி இது கனியா போது நமக்கு தேவை கிடையாது.
எது தேவையா?
நமக்கு என்ன முருகா?
நீங்க என்னங்க கண்டு வந்தீங்க?
முருகா, இந்த உலகத்தில் நிறைய உபதேசம் செய்யலாம், அதை ஏற்றுக்கொள்ள இடமா இருக்குன்னு உபதேசம் செய்யணும்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு?
உண்மை.
ஊதுற சங்க ஊதுறாங்க, ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாத இன்னொரு விஷயம். நாம எண்ணி பார்க்கிற, நாம எண்ணி பார்க்கிறோமா இல்லையா காலையில?
இந்த முருகா முருகா, இந்த கல்வியா செல்வமா என்று பாடல் இருக்குன்னு அதுல ஒரு வரி இருக்கு பாருங்க.
அவங்க மறுபடியும் ஊத ஆரம்பிச்சுட்டாங்களே, மத்தியில வாங்கணும்
கற்றோர்க்கு பொருள் இன்றி புகழ் சேருமா, பொருள் பெற்றோர்க்கு அறிவின்றி புகழ் சேருமா, கற்றோரும் பெற்றோரும் பலமாகுமா, இவை மூன்றும் துணை இருந்தால் நல வேண்டுமா, இவை மூன்றும் துணை இருக்க நல வேண்டுமா. இப்படி அந்த வரிகளை ஏன் இப்ப சொன்னா, ஆரம்பத்திலிருந்து எது சொன்னாலும்
புதிய கேமருங்க. அதாவது விஷயங்களை எப்படிமா திரும்ப அழகே இல்லைன்னா கூட நம்ம என்ன நினைக்கணும்னா, இந்த பால் உட்கார்ந்துருக்காப்லே, பாலை பத்தி நம்ம சந்தோஷமா பெருமையா நினைக்கணும்.
நிச்சயமாக.
இதற்காக பாலை பத்தி வருத்தப்பட்டா வருத்தமாகவே தோணும்.
ஆஹா,
வாங்கணும். அது ஒண்ணும் இல்லை, நல்லா நல்லா சிறப்பா இருந்துச்சு.
உயர்வான எண்ணங்களா நினைச்சாலும் வாழ்க்கை உயர்வானதாக இருக்கும் இல்லையா? ஆக அற்புதமான கனி, கனியின் பெருமை சொல்லுங்க.
இதை சொல்கிறேன். மாக்கடிக்கும் தேன்கதலி வங்கடிக்கும் ஏடிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனமும் பூரித்தேன் ஐயா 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 ஐயா.
நான் கடித்தேன் அக்கடியை இக்கனவே கொய்யாமல் கொய்தடித்துக் கொள்வீ. முருகா முருகா முருகா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா, முருகா உன்னடி காக்கையிலே
அள்ளி அணைத்திடவே நாரதரே, அள்ளி அணைத்திடவே எமக்கும் ஆசை பெருகுதையா, உள்ளம் உருகுதையா.
எனக்கும் ஆசை பெருகுதையா, முருகா உள்ளம் உருகுதையா. முருகா, தாங்களை கண்டதும் உள்ளம் முகிர்ந்து புகுந்தேன், ஆர்வம் கொண்டேன்.
பாடி பரவசமாய். எப்படி பரவசத்துல பாடும் பொழுது பரவசம் ஏற்படுமா?
பாடி பரவசமாய்
சில பேர் பாடும்போது ஓடுறாள் உள்ள தள்ளிடக்கூடாது. விஷயத்தை எப்படி சொல்லிருக்கா பாத்தீங்களா?
முருகனை பார்க்கின்ற போது எவ்வளவு அழகான பாடல்.
இல்ல நீங்க சொன்ன விஷயத்தை பாத்தீங்களா? பாடும் பொழுது கூட பரவசம் ஏற்பட வேண்டுமா?
நிச்சயமாக
எத்தனை ரசம் இருந்தாலும் இந்த பவரசம் இருக்கு பாத்தீங்களா?
பாடலுக்கு இணங்க அந்த உலகத்தில் எதுவுமே இருக்கேன்.
ஏன்னா நடை உடை பாவாடை என்பது தமிழ் என்கிற வார்த்தையில தான் அத்தனை ரசம் இருக்கு.
எப்பேற்பட்ட இரும்பு மனிதனையும் கொஞ்சமாவது அசைய வச்சிடும்.
இந்த நவரசத்துல இந்த பவரசம் பரவசம் இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
பாடலுக்கு மட்டும்தான் அவ்வளவு ரசனை உண்டு.
ஆகவே கனியுடைய ஸ்லாக்கியத்தை கேட்கலாம் இல்லையா?
கேளுங்க முருகா.
அழகா கேட்டுவா. சாக்கியம் என்ன முனிகே, சாக்கியம் என்ன முனி, பாணி சாக்கியம் என்ன முனிகே, மார்க்கத்திலே கண்டே மறுமை மார்க்கத்தில் கண்ட காணை குற்ற சாக்கியம் என்ன முடிகே முடிகே முடிகே.
சுவை தரும் தேன் கனியே, சுவை நோக்கும் பொழுதை நோக்கும் பொழுதை உனக்களுக்கெல்லாம் சுவை தரும் கனிய கனிய கனிய.
அடிய மெய்வாய் கண் செவி மூக்கு என்று சொல்லக்கூடிய 5 புலன்களுக்கும் ஆமா.
ஆமா முருகா, ஆமா முருகா. இப்ப கண்ணால பார்க்கலாம், கண்ணால பாக்குறேன்,
கருல பூஜை ஆகல.
கண்ணால பாக்குறேன். கனி நல்லா அழகா இருக்கு. ஆஹா, நல்லா அழகா இருக்கியா
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா. அதாவது கண்ணால பாக்குறோம் பத்தீங்களா, இந்த கண்ணோடு பார்ப்பதெல்லாம் அழகை ரசிக்கலாம், அடைய வர முடியுமா?
முருகா.
ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம் எடுத்து சொல்லிடுவோம்.
கேளு, பேசுங்க, சொல்லுங்க.
எது அது நிர்ணயிக்கப்பட்டதோ நிர்ணயிக்கப்பட்டதை யாரும் மாற்ற முடியாதா?
மாத்தவே முடியாது, மறைக்கவும் முடியாது, நிச்சயமாக மறைக்கவும் முடியாது, மன்னிப்பும் கிடையாது இருக்காங்க.
மாற்ற முடியாது, மன்னிப்பும் கிடையாதுண்ணா. மாற்ற முடியாது, மன்னிப்பு கிடையாது. ஒரே இந்திராணி தெரியுமா உங்களுக்கு?
எந்த கேக்குறீங்க?
யாரு?
இந்திராணியை பாத்திருக்கீங்களா? தேவேந்திரன் மனைவி இந்திராணி. என்ன விஷயங்களை பேசுவோம், ஏன்னா காலதாத்த நேரம் நம்ம இருக்கு இல்லையா?
சரி,
அந்த இல்ல எடுத்துருவோம்.
அதை தாங்கள் எடுத்துக்கொண்டு
நம்மளை பொறுத்தளவுக்கு எவ்வளவு நேரம் எதிர்பார்க்கிறேன், என்னால எதிர்பார்த்தே பழகி போயாச்சு.
நிச்சயமாக.
எனக்கு 2 மணிக்கு விட்டா கூட நான் நிக்கிறது காத்திருப்பேன்.
அடியாப்பா,
இந்த தேவேந்திரன் மனைவி இந்திராணி என்ன பண்றாலும் ஒரு கிளி வளர்த்து வரா. இங்க மட்டும் கவனிக்கிறேன், அப்புறம் வானாச்சு போடுவேன். தேவேந்திரன் மனைவி, ஆமா, தேவேந்திரன் மனைவி இந்திராணி என்ன வளர்க்குறா? கிளி வளர்க்குறா.
கிளி வளர்க்குறாங்க.
கிளியை வளர்த்துற நேரத்துல கிளிவாய் வந்து நோய்வாய்ப்பட்டு இறக்குற நிலையில இருக்கு.
சரி,
இறக்குற நிலையில இருக்கும்போது என்ன செய்யணும்னா, இறக்க போற கிளி என்ன செய்யணும்? காப்பாத்தணும் இல்லையா? காப்பாத்துறது நல்லா இருக்கும். இப்ப இசைக்கலைஞர் இருக்காங்கன்னா பாடுறதுக்கு கொஞ்சமாவது காப்பாத்துற மாதிரி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, நல்லா இருக்குமா?
எடுத்து மூடி வைக்கிற மாதிரி நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்? ஏன்னா வளரும் பொழுதே தொழிலை வளர்க்கிறோமா இல்லையோ, மற்ற விஷயங்கள் எல்லாம் குறைச்சுக்கணும்.